meezantv-யின் தமிழ் பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய இந்த பதிவுல வந்து மஹிந்தானந்தா அலுத்கமகே மற்றும் நளின் இருவருக்குமான வழக்கு தொடங்குவதற்கு காரணகர்த்தாக இருந்தது யாரு? இதுக்கு பிறகு இவங்களுக்கு மேன்முறையீடு செய்து வெளியில் வருவதற்கான வாய்ப்பு இருக்குதா? இப்போ சிறையில இவங்க எப்படியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு பல்வேறு விஷயங்களை பேசுறது தான் இன்றைய காணொளி. இந்த வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இந்த தீர்ப்பா இருக்கலாம், இந்த வழக்காக இருக்கலாம். இதை தொடங்கி வச்சவர், இதுக்கு காரணகர்த்தாவாக இருந்தவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்பிபியினுடைய அனுராதபுர மாவட்டத்து பாராளுமன்ற உறுப்பினரும் அமைச்சருமான வசந்த சமரசிங்கா அவங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இதுக்கு தேவையான ஆவணங்கள் எல்லாம் எடுத்து யாரு செஞ்சா, எப்படி செஞ்சா, இது எப்படி காய் நகர்த்தினாங்க அப்படின்ற எல்லா விஷயங்களையும் ஆவணப்படுத்தி லஞ்ச ஊழல் ஆணைக்குழுல கொண்டு போய் பக்குவமாக பத்திரமாக சமர்ப்பிச்சிருந்தாங்க. அங்கதான் அந்த தொடக்கம், அந்த வரலாறு, அந்த கதை தொடங்குகின்ற கதையாகவும் அதுக்கு காரணகர்த்தாகவும் குறித்த இந்த அமைச்சர் இருந்தாரு. உண்மையிலே இந்த அமைச்சருக்கு ஒரு வாழ்த்து தெரிவிச்சுக் கொள்ளணும். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்களுக்கு வந்து மேன்முறையீடு செய்து ஏதும் வெளியே வருவதற்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, எவ்வகையான தீர்ப்பாக இருந்தாலும் அவங்களுக்கு இரண்டு சந்தர்ப்பங்கள்ல மேன்முறையீடு செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒன்று வந்து மேன்முறையீட்டு நீதிமன்றத்துல ஒரு எப்பீல் பண்ணி பிணையில வெளியில் வரலாம். அதில் அவங்க தோத்து போனாங்கன்னா சுப்ரீம் கோர்ட்ல வந்து அவங்களுக்கு மீண்டும் ஒரு எப்பீல் பண்ணி பிணையில் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இது எல்லோருக்குமான ஒரு பொறிமுறை தான். இவர்கள் விஷயத்தில் மேன்முறையீட்டுக்கு போவதற்கான வாய்ப்பு இல்லை என்று சொல்லப்படுகிறது. காரணம் என்னன்னா, இந்த தீர்ப்பை வழங்கியது வந்து மூன்று பேர் அடங்கிய நீதிபதிகள் என்பதனால அந்த ஆப்ஷன் அவங்களுக்கு இல்லை. இருக்கிற ஒரே ஒரு ஆப்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுப்ரீம் கோர்ட்டுக்கு நேரடியாக எப்பீல் பண்ணி பிணையில வருவதற்கான ஒரு வாய்ப்பினை பெறுவதுதான். இந்த ஒரு விஷயம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு கேட்டா, எனது பிரார்த்தனை அந்த ஒரு விஷயம் நடக்கக்கூடாது என்பதுதான். அதுல இன்னும் இருக்கின்ற சவால் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுப்ரீம் கோர்ட்ல இதை வழ இந்த வழக்கை விசாரிக்கிறதாக இருந்தால், இவங்களுடைய எப்பீல வழக்கு விசாரிக்கிறதாக இருந்தால் ஐந்து பேருக்கும் அதிகமான நீதிபதிகள் நியமிக்கப்படணும். இவர்கள் நியமனம் செய்வதிலையும் சரி, இதை விசாரணை செய்வதிலும் சரி காலதாமதம் ஆகலாம் என்பது சட்ட வல்லுநர்கள் சொல்லுகிற விஷயம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால அறுபத்தி ஒன்பது வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டது. அதுல நாற்பது வழக்குகள் வாபஸ் பெறப்பட்டதாக சொல்லப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு கிட்டத்தட்ட எண்பத்தி ஒன்பது வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால. அதுல கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து வழக்குகள் வாபஸ் பெறப்பட்டதாக சொல்லப்படுது. யாருடைய அச்சுறுத்தலால இந்த ஒரு விஷயம் வாபஸ் பெறப்படுது அப்படின்னு ஒரு விஷயம் நிச்சயமாக விசாரணைக்கு உள்வாங்கப்படும். இப்படியான சந்தர்ப்பத்துல கூட இந்த வழக்கு எங்கேயுமே தங்கு தடை இல்லாமல் ஏதோ ஒரு வகையில் இவர்களுக்கு அந்த தண்டனை கிடைக்கணும் என்பது இறைவனுடைய ஏற்பாடாக இருக்கிறது. அது அந்த இடத்தை வந்து சேர்ந்திருக்கிறது என்பது இங்கு ஊர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். இப்போது சிறையில் இவங்களோட நிலப்பாடு என்ன, எப்படி அவங்க வாழ்க்கையை வாழுதாங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை சிறை நிர்வாகம் அறிவிச்சிருக்குது. அதுல முதல் விஷயம் அவங்க சொன்னது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மஹிந்தானந்தா அலுத்கமகேயும் நளின் பெர்னாண்டோ இருவரும் வந்து சாதாரண கைதிகள் போல ஆடை அணிந்து கொள்ள வேண்டும். அவங்களுக்கான ஜம்பரும் ஷர்ட்டும் கொடுக்கப்பட்டிருக்குது. இவங்களுடைய உடல்நிலையை சோதிச்சு பார்த்ததுல இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இவங்க சாதாரண கைதிகளோட வாழலாம். ஹாஸ்பிட்டல் அங்கே இங்கேருந்து எங்கேயுமே போக வேண்டிய எந்த தேவையும் இல்லை, வீண் சிரமமும் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த ஒரு விஷயம் தான் இவங்க சொல்லியிருக்காங்க என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்களுக்கான தொழில் துறையில என்ன வாய்ப்பு இவங்களுக்கு கொடுக்கப்பட போகுது அப்படின்னு ஒரு விஷயத்த அவங்க சொல்லியிருந்தாங்க. அச்சகத்துல தான் இவங்களுக்கான வேலை கொடுக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. மஹிந்தானந்த அலுத்கமகேக்கு நிச்சயமாக விவசாயத்துறை அமைச்சர் என்பதனால கொத்துறது, புல்லு புடுங்கிறது, தண்ணி அடிக்கிறது அப்படின்னு சொல்லி அப்படியான தொழிலை கொடுத்தா நல்லா இருக்கும். காரணம் என்னடா, அவர் அப்படியான ஒரு அமைச்சர் பாழாக்கிட்டு வந்தவர் இல்லையா? அப்போ தெரியும் வெயில நிக்கிற வழி என்ன, ஒரு விவசாயியோட வழி என்ன, ஒரு விவசாயியோட ஆதங்கம் என்ன, அவருடைய வாழ்க்கை என்ன, அவன் படுற கஷ்டம் என்பதை புரியுறதுக்கு அந்த ஒரு தொழிலை கொடுத்திருந்தா நல்லா இருக்கும் என்பது மீசான் டிவியினுடைய அபிப்பிராயம். சூடு கண்ட பூனை அடுப்பங்கரைய நாடாது என்பது போல ஊழலை பத்தி நினைக்கிறவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு அச்சத்தை கொடுக்கணும் அப்படின்ன மாதிரி இந்த ஒரு வழக்கு நடந்து முடிந்தது. முடிவு கிடையாது, இது ஒரு தொடர்கதை அமைய போகுது. இதுக்கு பின்னால என்னென்ன வழக்கு, என்னென்ன சனியன் இவங்களை துரத்துது அப்படிங்கிற ஒரு விஷயம் இப்போது பேசப்படுது. முதல்ல நாங்க நளின் பெர்னாண்டோ அவங்க வந்து அவங்களுக்கு வேறு எதுவும் வழக்குகள் இருக்குதா அப்படின்ற ஒரு விஷயத்தை தேடி பார்த்ததுல இப்போ புதிய ஒரு வழக்கு தொடரப்படுது. அது வழக்கு விசாரணைக்கு வரப்போவதாக சொல்லப்படுது. அதுதான் வந்து இவர் வந்து சத்தோசையினுடைய தலைவராக கோட்டாபய ராஜபக்ஷ அவங்களுடைய அமைச்சரவையிலும் அதே போல ரணில் விக்ரமசிங்கே அவங்களுடைய அமைச்சரவையிலும் வர்த்தக அமைச்சராக இருந்து கொண்டு இந்த சதோசையினூடாக ஒரு வேலையை பண்ணியிருக்கிறாரு. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாடு தழுவி உள்நாட்டுல பெரிய வெங்காயம் கொள்வனவு செஞ்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஏழு கிலோகிராம் கொள்வனவு செஞ்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு கிலோவை அவங்க வாங்கியிருக்கிறாங்க தொண்ணூறு ரூபாய் அடிப்படையில. பிறகு என்ன பண்ணினாங்கன்னா, அவங்களுக்கு தெரிஞ்ச நெருக்கமான வர்த்தகர்களுக்கு அதை ஒரு கிலோவை அறுபத்தஞ்சு ரூபாய் அடிப்படையில கிட்டத்தட்ட பதினாலு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஒன்பது கிலோகிராம வித்திருக்கிறாங்க. என்னடா வியாபாரம் இது, பைத்தியமா அப்படின்னு நீங்க கேட்பீங்க. தொண்ணூறு ரூபாய்க்கு வாங்கி அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு வித்திருக்காங்களே. இப்படி விற்கிறதுனால இத சந்தையில் அவங்க வித்து போட்டு கொமிசை இவங்களுக்கு கொடுப்பாங்க. இது வந்து சீனியிலும் இந்த ஒரு விஷயத்த கோட்டாபய ராஜபக்ஷ அவங்களுடைய அரசுல அந்த ஒரு மோசடியை செஞ்சதை நீங்க பார்த்திருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ஒரு வேலையை இவர் செஞ்சிருக்கிறார். அது மட்டுமல்ல, ஏற்கனவே கொள்வனவு செஞ்ச அந்த பெரிய வெங்காயங்கள் ஆங்காங்கே சத்தோசையில போட்டு அதையும் ஒரு வகையா வித்து முடிச்சிருக்கிறாங்க. அந்த தொகை எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி நூத்தி முப்பத்தைந்து கிலோகிராம் வெங்காயங்களை இப்படி ஒரு மோசமான நிலையில அவங்க வித்து தீர்த்திருக்கிறாங்க. எல்லாமே சேர்த்து நாட்டுக்கு ஏற்பட்ட நட்டம் அல்லது இவங்க அடைந்த லாபம் வந்து பதினாலு கோடி. இந்த பதினாலு கோடி சம்பந்தமான விசாரணை லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் ஊடாக இப்போது அளவும் ஒரு வழக்காக தாக்கல் செய்யப்பட்டு விசாரணைக்கு வர இருப்பதாக சொல்லப்படுது. பார்க்கலாம் இந்த தீர்ப்பு எப்படி வந்து அமைய போகுது, இந்த சனியன் இன்னும் இவரை எப்படி தொத்த போகுது, பிடிக்க போகுது அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்க்கலாம். இன்னும் எவ்வளவு காலத்துக்கு ஜம்பரோட அவர் உள்ளே இருக்கிறார் என்பதையும் இப்போது ஊடகங்கள் ஊர்ந்து கவனிக்கவும் மக்கள் எதிர்பார்ப்போடும் பார்த்து கொண்டிருக்கிற இந்த சந்தர்ப்பத்துல மஹிந்தானந்த அலுத்கமைக்கு இது போன்ற சனியன் ஏதும் இருக்குதா, ஏதும் வழக்குகள் தொடருதா அப்படின்ற ஒரு விஷயத்தை தேடி பார்த்ததுல முதல் விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, விழிப்புதுங்கிற மாதிரி ஒரு விஷயம் தானே அது. அதாவது சீனா அரசுகிட்ட இருந்து ரசாயன உரங்களை இறக்குமதி செய்த அந்த விஷயத்துல நாட்டுக்கு உரமும் கிடையாது பணமும் கிடையாதுன்ற மாதிரி கிட்டத்தட்ட ஆயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ரெண்டு மில்லியன் ரூபாய் நட்டத்தை ஏற்படுத்தின ஒரு விஷயத்துல விளக்கமறியல் போய் இப்போது வழக்கு விசாரணை வந்து கொண்டிருக்குது. அதுவும் கூடிய சீக்கிரம் பல ஆண்டுகள் அப்படின்னு ஒரு விஷயம் அவருக்கு வந்து சேரும் என்ற ஒரு விஷயம் இப்போது மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறி இருக்குது. இதோட முடிஞ்சா அப்படின்னு பார்த்தா இவருடைய சொத்துக்கள் பற்றிய விசாரணைகள் இப்போது லஞ்ச ஊழல் ஆணைக்குழுடைய விசாரணைக்கு வந்திருக்குது. நாவலப்பிட்டியில வந்து புகையிரத திணைக்களத்துக்கு சொந்தமான பதிமூணு பேஜஸ் காணிய கையகப்படுத்தியிருக்கிறாரு. இதனுடைய பெறுமதி வந்து மூணு கோடியே அறுபத்தி மூணு லட்சம். இதே புகையிரத திணைக்களத்தினுடைய கட்டிடங்களோட இன்னொரு காணியை வந்து கையகப்படுத்தியிருக்கிறாரு. அதுவும் அந்த நாவலப்பட்டி பிரதேசத்துல புகையிரத திணைக்களத்துல வேலை செய்கின்ற சிரேஷ்ட ஊழியர்களுக்கு என்று சொல்லி கட்டி கொடுக்கப்பட்ட பனிரெண்டு வீடுகள் அதையும் அவர் கையகப்படுத்தியதாக சொல்லப்படுது. என்னடா இது, புகையிரத திணைக்களத்தோட இவ்வளவு பற்றா இவருக்கு என்று கேட்கிற மாதிரி இத்தனை சொத்துக்களை அவர் கையகப்படுத்தியதாக சொல்லப்படுது. ஏனைய சொத்துக்கள் எங்கெல்லாம் இருக்குன்னு தேடி பார்த்ததுல நாவலப்பட்டியில மிகப்பெரிய ஒரு சொகுசு பங்களா இருப்பதாகவும் சொல்லப்படுது. பத்தரமுல்லையில மற்றும் ஒரு வீடு இருப்பதாக சொல்லப்படுது. கொழும்பு செவன்ல வந்து இரண்டு வீடுகள் இருப்பதாக சொல்லப்படுது. ஒரு வீட்டினுடைய பெறுமதி ரெண்டு கோடியே எழுபது லட்சம் என்று சொல்லப்படுது. கொழும்பு எயிட்ல ஒரு வீடு, அதனுடைய பெறுமதி ரெண்டு கோடியே ஐம்பது லட்சம்னு சொல்லப்படுது. பொரளையில இருபது பேச்சஸ் காணி ஒரு கோடி ரூபாய்க்கு வாங்கியதாக சொல்லப்படுது. கண்டியில மொத்தம் ஆறு இடங்கள்ல காணி வாங்கப்பட்டதாக சொல்லப்படுது. முப்பத்தி மூணு பேச்சஸ், மற்றொரு இடத்துல பதினைஞ்சு பேச்சஸ், மற்றொரு இடத்துல பதினேழு பேச்சஸ் எண்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் பெறுமதியானது என்று சொல்லப்படுது. இன்னொரு இடத்துல பன்னிரெண்டு பேச்சஸ் காணி, இன்னொரு இடத்துல பதினெட்டு பேச்சஸ் காணி, மற்றும் ஒரு இடத்துல மூணு பேச்சஸ் காணி. மண்டை உள்ளவரை சளி இருக்கும் என்பது போல இது போன்ற அரசியல்வாதிகள் நாட்டில் இருக்கும்போது எப்படி ஊழல் இல்லாம போகும்? இப்போ இந்த ஒரு விஷயம் குறித்து இந்த சொத்துக்கள் குவிப்பு சம்பந்தமான விசாரணை இப்போது லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினர் முன்னெடுக்கப்படுது. இந்த ஒரு விஷயம் எப்படி தெரிய வந்தது அப்படின்னா அதுக்கு ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்கு. மஹிந்தானந்த அலுத்கமகே கடுவல நீதிமன்றத்துக்கு போறாரு. அவருடைய மனைவி ஆஷா, இந்த ஆஷாவை விவாகரத்து பண்ணணும், வாழ முடியாது அப்படின்னு சொல்லி டிவோர்ஸுக்காக வேண்டிய ஒரு வழக்கு தாக்கலை செஞ்சாரு. ஆஷாவை கூப்பிட்டு நீதிமன்றம் விசாரணை செஞ்சதுல அவவும் சொன்னா, நான் டிவோர்ஸ் தாரதாக இருந்தால் எனக்கு நட்ட ஈடாக ஐம்பது கோடி ரூபாய் தரணும். அடுத்த ஒரு விஷயம் தான் வந்து மாதாந்தம் என்னுடைய வாழ்வாதாரத்துக்காக கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் தரணும் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருந்தா. இப்படியான ஒரு தொகையை எப்படி கொடுக்குற, வருவாயை பார்க்கணும், அவருடைய பொருட்கள் சொத்துக்களை பார்க்கணும், இதெல்லாம் வச்சுதான் அரசு முடிவுக்கு வரும், நீதிமன்றம் முடிவுக்கு வரும். இப்போ இவன் என்ன பண்ணினான்னு கேட்டா, மஹிந்தானந்த அலுத்கமகே எங்கெங்க சொத்து வாங்கினாரு, எங்கெங்க வாங்கினாரு, எங்கெங்க சொத்துக்கள் இருக்கு, எங்க வீடு இருக்கு, எங்க காணி இருக்கு, எங்க கடை இருக்கு, எங்க கணக்கு இருக்கு, எங்க வங்கி கணக்கு இருக்கு, எல்லா விஷயங்களையும் கடுவன நீதிமன்றத்துக்கு கொடுத்தாரு. அந்த நீதிமன்ற வழக்கின் முடிவுல ரெண்டு ஒரு டிவோர்ஸ் வாங்கி கொண்டு பிரிஞ்சாங்க. ஆனா இப்போ மிகப்பெரிய ஆபத்துல அன்பு ஆஷா போட்டு கொடுத்த விஷயங்கள் இப்போது லஞ்ச ஊழல் ஆணைக்குழுல விசாரணைக்கு வந்திருக்குது என்பதுதான் மகிந்தானந்தா அலுத்கமகே விழிப்புதுங்கி நிக்கிற மாதிரி அந்த சம்பவம் நடந்து முடிஞ்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு காலப்பகுதியில சேல்ஸ் ரெஃபாக இருந்திருக்கிறாரு. ஒரு பைக்கில் தான் அவர் பயணங்கள் அமைஞ்சிருந்ததாம். அப்போது அவருடைய சம்பளம் வந்து ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய். அப்போது ஆஷா ஒரு சிங்கர் கம்பெனில வேலை செஞ்சிருக்கிறா. அவட சம்பளம் வந்து இருநூத்தி ஐம்பது ரூபாய். ரெண்டையும் கூட்டி பார்த்தா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். ஆயிரத்தி ஐநூறு ரூபாயில தொடங்கின பயணமா இத்தனை கோடியில வந்து நின்னது. இப்ப தெரியுது, அரசியல்வாதி கள்ளனாகல, கள்ளன் அரசியல்வாதி ஆனதுனாலதான் அனைத்தையும் சுருட்டி பொட்டணம் கட்டி அவனை வங்கியில சேர்த்து கொண்டாங்க, சொத்து சேர்த்து கொண்டாங்க. நாடு இப்படியான ஒரு இடத்துக்கு வந்திருக்குது அப்படின்றது தெரிய வருது. எனவே இத்தனை விஷயங்களும் கணக்கு கேட்டு இப்ப கொடைய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது அனைத்தும் வழக்காக வந்து விழுந்து இவங்களுக்கு இன்னும் எத்தனை வருஷங்கள் தண்டனை கிடைக்க போகுது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். நிரந்தரமாக அப்படி இவருடைய பயணம் சிறையிலே கழியட்டும். ஜம்பரோடும் அங்கும் விவசாயம் பார்க்கின்ற ஒரு தொழிலோடும் அவங்களுடைய வாழ்க்கை பயணக்கட்டும் என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.